S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு செம்புத்து சட்டை கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன கன்று ஈனிருக்கு, எப்போ ஈனிச்சு, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மாடு வளர்க்கல ஆர்வம் இருக்குது, இல்லை உங்கள் நண்பர்களுக்கு யாருன்னா மாடு தேவை அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் நல்ல தரமான மாடுகளாகவே விற்பனை பதிவாக போட்டுட்டு வரேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறேன் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாடு வந்து நேற்று இரவு அழகிய ஒரு காலக்கன்று இன்றைக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்தளவில் ஒரு நாளைக்கு பதினாலுலேருந்து பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட உடலமைப்பு அப்படின்னு பார்க்கும்போதுங்க சூப்பர் தரத்தில் இருக்குங்க. மாட்டை பொறுத்த அளவில் நல்ல ஒரு காரி சட்டை இல்லை ஒரு செம்பூத்து சட்டை அப்படி கூட சொல்லிக்கலாம். மெஜாரிட்டியாக காரி சட்டை மாடாகவே சொல்லிக்கலாங்க. நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. இரண்டாம் ஈத்துல அருமையான ஒரு காலக்கன்றோட ரெடி பாலுக்கு தயாரான ஒரு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல உயரமான மாடு, நல்ல மடி பாயிண்ட்டோடு இருக்குங்க. தற்போதைய சூழலில் மாடு வந்து சீம்பாலில் தான் விற்பனைக்கு வந்துருங்க. நீங்கள் சீம்பாலை கறந்து பார்த்து கூட மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல உயரமான மாடு, நல்ல பாடி வெயிட்டில் சூப்பரான முகலட்சணத்தில், நல்ல யதார்த்தமான பார்வையில், நல்ல கொம்பு அமைப்பில், நல்ல ஒரு வளமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். விசிபிளாக நீங்கள் மாட்டை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், மாடு எந்த அளவுக்கு உயரத்தில், நல்ல நீல நெட்டில், நல்ல அழகில் சிறந்த மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருக்கு அப்படின்றத. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து எந்த ஏரியா கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாடு வந்து கறவை கறக்கக்கூடிய வீடியோவும் இணைச்சிருக்கோம். எதுக்குன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு விஷயம் பாசிட்டிவாக பார்த்துக்கலாம். மாடு கறவைக்கு எந்த அளவுக்கு நிற்குது, நாலு காம்பில் நல்ல ஸ்பேஸ் இருக்குது, அதே அந்த நாலு காம்பில் எந்த அளவுக்கு பால் வருது, பொறுமையான குணமான மாடாக இருக்கா, எந்த அளவுக்கு கறவை கறக்குறாங்க, இது எல்லாமுமே இதில் நம்ம வந்து பார்த்துக்கலாங்க. இல்லை எனக்கு ஃபர்தராக வீடியோ வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு செப்பரேட்டாக சென்ட் பண்ணுறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. கறவை கறக்கிறதே நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள் தாங்க. மாடும் கன்றும் சுழி சுத்தம். ஸோ நீங்கள் கால் அணைக்காம கால் அணைக்காம தான் கறவை கறக்குறாங்க. அதை நீங்கள் வீடியோவில் விசிபிளாக பார்க்கலாங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இமீடியட்டான பாலுக்கு நல்ல ஒரு கறவை மாடு பார்க்குறீங்க, ஒரு பதினைந்து லிட்டர் கறவை திறனில் நல்ல ஒரு ஹெச்எஃப் மாடாக பார்க்குறீங்கன்னா இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பலனளிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவை ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.